ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷராசியின் இயல்பான குணம், செய் அல்லது செத்துமடி. பொதுவாகவே சில விஷயங்களில் ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் பின் வாங்க மாட்டாங்க. பிடிவாத குணம் மிகுதியாக இருக்கக்கூடிய ஒரு குணம் நிரம்பிய ராசி தான் மேஷம். எதுலுமே முதன்மையை விரும்புவாங்க. ஈகோ ரொம்ப அதிகம், பிடிவாத குணம் குறைவே இருக்காது. அந்த அளவுக்கு நிரம்பியவர்கள். எந்த ஒரு விஷயத்துலையுமே முன்கோவப்படுவாங்க, முரட்டுத்தனமாக செயல்படுவாங்க. சில விஷயங்களில் புத்திசாலித்தனத்தை விட ஹார்ட் ஒர்க்கை அதிகமாக நம்புவாங்க. சாமர்த்தியசாலிகள், சூழ்நிலை கருதி தன்னுடைய பலத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். இவர்கள் வெற்றி பெறுவதே இவர்களுடைய லட்சியமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் அவ்வளோ ஈஸியாக பின் வாங்கிட மாட்டாங்க. விடாது முயற்சி செய்யக்கூடிய மனம் உள்ள இவர்கள் நினைத்த காரியத்தை எப்படியாவது சாதிக்கக்கூடிய வல்லமை உள்ளவர்கள். அதனால் இவங்களுடைய முன்கோபம், முரட்டுத்தனம், இவர்களுடைய தனிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து கொஞ்சம் டெரராக காமிச்சாலும் கூட அது இவங்களுடைய பலம்னே சொல்லலாம். ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக மாற்றிக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா அது எப்பாடுபட்டாவது அதை முடிச்சிருவாங்க. தன்னுடைய நினைப்பை நிறைவேற்றக்கூடியவர்கள், தன்னுடைய எண்ணத்தை செயல்படுத்தக்கூடியவர்கள். எதுவாயினும் அதை முடிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம், என்ன செஞ்சாலும் நான் நினச்சதை நடத்தியே தீருவேன் அப்படின்ற ஒரு குண இயல்பு உள்ளவர்கள். இவர்கள் எதற்கும் அஞ்சியவர்கள் கிடையாது. துணிஞ்சு செயல்படுவாங்க. துணிகர செயல் அதிகம். எந்த ஒரு விஷயத்துலையுமே ரிஸ்க் அதிகமாக எடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் உங்களால் முடியாதுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதை முடிக்காமல் விட மாட்டாங்க. பிடிவாத குணம்னு சொன்னோம் இல்லைங்களா, அது இவங்களுடைய இயல்பான ஒன்று தான். பட் இவங்களுடைய ஹார்ட் ஒர்க் நிச்சயமாக லைஃப்பில் நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். அதாவது ஸ்மார்ட் ஒர்க்கை கூட ரொம்ப பிடிச்சு செய்கிறது அல்லது ஜெயிக்கணுன்ற ஒரு வெறியோடு செய்கிறதுன்ற மாதிரி அந்த விஷயத்தில் அவ்வளோ உண்மைத்தன்மை இருக்கும். அதனால் இயல்பாகவே மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய குண இயல்பு செய் அல்லது செத்துமடி, நினைத்ததை நடத்திய தீரணுன்ற ஒரு பிடிவாத குணமும் அதில் ஒரு வேகமும் வெறியும் நிரம்பி இருக்கும். எந்த விஷயத்துக்கும் எதுக்கும் சளைச்சவங்க கிடையாது. தன்னம்பிக்கை உடைய இவர்கள் அனைத்திலும் வெற்றி பெற வேண்டும் என்பதே இவர்களுடைய இலக்காக இருக்கும். போட்டின்னு வந்துருச்சுன்னா அதில் முன்னாடி இருக்கும். அதே மாதிரி சில விஷயங்களெல்லாம் வந்து பேசி தீர்க்கிறது அப்படின்ற அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. எதுவாக இருந்தாலும் வந்து தீர்த்துட்டு பேசுறது. கை ரொம்ப நீளம். பேசிக்கிட்டு இருக்கும் போதே சில விஷயங்களை கையை வச்சுருவாங்க. அவங்க பண்ணது தப்பாக இருந்தாலும் இவங்க அதை காட்டிலும் பல மடங்கு பெரிய தவறே செய்வாங்க. அவங்கள அடிக்கிறது, அவங்கள திட்டுறது, அவங்கள தண்டிக்கிறதுன்னு ஒரு அதிகார தோரணை உள்ள இவர்களுக்கு நிச்சயமாக எப்போவுமே வந்து ஒரு தைரியம் இருக்கும். அசாத்தியமான தைரியமும் துணிச்சலும் இவங்க கூடவே இருக்கக்கூடிய ஒன்று. அது எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு முறை இருமுறை பல முறை பார்த்து சில விஷயங்களில் புரிந்து திருந்துவார்கள். ஆனால் எந்த ஒரு விஷயத்திலுமே துணிகர செயல் இருக்கும். தன்னம்பிக்கை உடைய இவர்கள் எதை கண்டும் அஞ்ச மாட்டாங்க. அது இவங்களுடைய பலம்னே சொல்லலாம். அதனால் இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுடைய குண இயல்பு செய்யல்ல செத்துமடின்றதற்கு நிகராக வாழ்ந்து காட்டுவாங்க. இவங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்களுக்கு இவங்களுடைய குண இயல்பு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே அவங்க எடுத்த முடிவை அவ்வளோ ஈஸியாக மாற்றிக்க மாட்டாங்க. சில விஷயங்களில் உடனடியாக கோவப்படுவாங்க. எதுக்குமே வந்து சடனாக ரியாக்ட் ஆவாங்க. இந்த மாதிரி இன்னும் பல அதிசயமான குணங்கள் இவங்களுக்கு இருக்குது. அடுத்தடுத்த காணொலிகளில் கூடுதல் தகவலோடு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.